Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்று ஆடி வெள்ளிக்கிழமை. இன்று சுதந்திர தின நன்னாள். நமது cosmo view நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்பாளின் அருளால் வாழ்க்கையிலே வெற்றிகள் கிடைக்கட்டும், கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 30ஆம் நாள். இன்று அதிகாலை 3:46 வரை சஷ்டி திதியும் அதன் பின்னர் சப்தமி திதி உள்ளது. இன்று காலை 10:04 வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின்னர் பரணி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 10:04 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று உத்தரம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். உத்தியோகம் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தடைகளை தாண்டி எப்படியாவது முன்னேறுவீங்க. சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் உங்களுடைய அறிவுத்திறன் வளரும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் சொந்தமாக ஊரில் ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பவர்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கு நன்மையையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நீங்கள் கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
ரிஷபராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணணும், சில விஷயங்கள் ஸ்லோவாக பண்ணணும். எல்லா விஷயத்துக்கும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்க முடியாது. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் நீங்கள் சாதிக்கணும். வீட்டிலே இருப்பவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சிலருக்கு மருத்துவ செலவு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கலைஞர்கள், குறிப்பாக தமிழிசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர இசை கலைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும் வருகின்ற சுப மாதங்களுக்காக. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுன ராசி என்பர்களே, கவலைகள் குறையும் நாள். இப்படி என்னை ஏமாத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். எவ்வளோ நான் நல்லது பண்ணியிருக்கேனே, இவ்வளோ நல்லது பண்ணியும் என்னை ஏமாத்துறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஓடும். நல்லவர்களுக்கு இன்றைக்கி காலம் கிடையாது. அதனால் உதவி பண்ணுற போது யோசிச்சு பண்ணுங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். டீச்சராகவோ, பிரின்சிபலாகவோ, டீனாகவோ, ஹெச்ஓடியாகவோ, ப்ரொஃபஸராகவோ, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கமிஷன் ஏஜென்ட் நடத்துபவர்கள், மண்டி வியாபாரம் செய்பவர்கள், மில்க் டெய்ரி ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்கள் சங்கடத்தை தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வ மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி என்பர்களே, மன சஞ்சலம் தீரும் நாள். சஞ்சலம்னா என்ன? இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அதை வாங்கலாமா, இதை வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சஞ்சலம் ஓடிட்டு இருக்கும். அந்த சஞ்சலத்துக்கெல்லாம் முடிவு கட்டக்கூடிய ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய நாள். அது எந்த விஷயமா இருந்தால் கூட ஏதோ ஒரு டிசிஷனுக்கு வந்துருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேலை ஓடாது, ஸ்டக்காகி நிற்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், புரோக்கராக இருப்பவர்கள், மீடியேட்டராக இருப்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. பைரவ பெருமானை நீங்கள் 2 மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்மராசி அன்பர்களே, அவசரப்படாமல் இருக்க வேண்டிய நாள். அதாவது உத்தர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ மகம்பூர நட்சத்திரத்துக்கு ஓரளவு ரிலீஃபாக இருக்கும். ஸோ உத்தர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரம் இல்லாமல் காரியங்களை பண்ணணும். அது மாதிரி மறதி இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடுறது, இல்லை ஃபைலை வச்சுட்டு தேடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ரைஸ் மில், ஆயில் மில், அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். அதே மாதிரி சகோதரருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கன்னிராசி அன்பர்களே, ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்தரத்திலே கடைசி பாதத்திலே இருப்பவர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு செலவு வந்து சேரும். அது மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். நம்ம கரெக்டாக போனாலும் பின்னாடி வர்றவனோ முன்னாடி வந்து எதிரில் வர்றவனோ எப்படி வருவான்னு நமக்கு சொல்ல முடியாது. அப்படி இருக்கு இன்னைக்கு நிலைமை. வாகன யோகம் சிலருக்கு உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவு காத்திருக்கு. வெளிநாட்டு பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளை அஷ்டகம் சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படின்னு வர்ற அந்த அஷ்டகத்தை சொல்லுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. துலாம் ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்தி வந்து சேரும். காரிய அனுகூலத்தை தரும்.
குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், மணி சேஞ்ச், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இந்த மாதிரி ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், ஃப்ளவர்ஸ் பொக்கே சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள அல்லது மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக பிஸ்னஸில் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வைத்திருப்பவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் நடத்துபவர்கள், ஸ்டீல் அயன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி செஃப்பாக, குக்காக வேலை செய்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல நன்மையை தரக்கூடிய நாள். நண்பர்களால் சில நன்மைகள் ஏற்படும், சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அது சம்பந்தமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் திருமுறை பாதிகம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். குறிப்பாக பதிகம்னா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிற பதிகத்தை பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. தனுசு ராசி அன்பர்களே, மனசுல நினைத்ததை செய்யும் நாள். நிறைய விஷயங்கள் ஓடும், ஆனால் மனசில் இதுதான் நம்ம கரெக்ட், இப்படி பண்ணால் தான் நம்ம சக்ஸஸ் ஆவோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நமக்கே தோணும். அதை நீங்கள் பண்ணணும். அது பண்ணினீங்கன்னா ஜெயிப்பீங்க. ஆனால் அது பண்ணுறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி பண்ணணும். எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருக்கணும். ஸோ பிளானிங்கும் எக்ஸிக்யூஷனும் கரெக்டாக இருந்தால் சக்ஸஸ் உங்கள் கையில். அதுதான் தாரக மந்திரம். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு bookings எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நினைத்ததை சாதிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை யார் கொடுப்பார்? நம்ம மனசு கொடுக்கணும். இறைவன் அதுக்கு அருள் புரியணும். அது நடக்கும். கலைஞர்கள், குறிப்பாக தமிழிசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், வாத்திய கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், தமிழ்நாதசுர இசை கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, கூடுதல் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல. ஆனால் அப்படி இருக்க முடியாது. ஸோ ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் நீங்கள் அப்படி இருக்கணும். பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உங்கள் பொறுப்பில் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். மேனேஜர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துறாதீங்க. அக்கௌண்ட்ஸ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், medical research, scientific research, clinical research சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டில் விசா எக்ஸ்டென்ஷனுக்காக PR apply செய்தவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவணபவ அப்படின்னு 16 முறை மனசால் தியானம் செய்து அவருடைய நாமாவளியை உச்சரித்து பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏற்கனவே செலவு 7.5 சனி வேற. 100 ரூபா வந்தால் 120 ரூபா போகுது. அந்த 20 ரூபாய்க்கே நான் தடுமாறிட்டு இருக்கேன். இதில் வந்து செலவுகள் கூடுன்னு வேற சொல்கிறீங்க. ஸோ அதனால் கவனமாக இருங்க. தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க. நீங்கள் ஒரு ஃபோன் வாங்க போகிறீங்கன்னா 10,000 ரூபா பட்ஜெட்னா 10,000 ரூபாய்க்குள்ளே வாங்க பாருங்கள். 15,000 ரூபாய்க்கு போகாதீங்க. 50,000 ரூபாய்க்கு கூட தான் ஃபோன் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து 7.5 சனியினால் விரயங்கள் கூடும், கவனமாக இருக்கணும். தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அதனுடைய தாக்கம் குறைவு. பாத்திரக்கடை வைத்திருப்பவர்கள், வெசல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோம் அப்ளையன்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. பெண்கள் கொஞ்சம் அமைதியாக கோபமெல்லாம் குறைத்து இன்னைக்கு இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றுறது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.